குடும்ப தலைவிக்கு 1000. எந்த தாய் கேட்டால்? எந்த தாய் கேட்டால்? எந்த தாய்? புரட்சி பெண் திட்டம். யாரு புரட்சி பெண்? யார்? 1000 ரூபாய்க்கு கையேந்திர என் தங்கச்சி அல்ல புரட்சி பெண். தன் மானத்திற்கு இழுக்கு வந்த போது தன்னை பாலியல் சீண்டலுக்கு ஆட்படுத்திய ஒருவனை அவனை பற்றி புகார் அளித்தால் ஊடகம் தன்னை காட்டும், ஏசுவார்கள், பேசுவார்கள், இழிவு செய்வார்கள், நீதிமன்றத்தில் இருப்பார்கள், விசாரிப்பார்கள், தன்னை அசிங்கப்படுத்துவார்கள், தன் தன்மானத்திற்கு இழுக்கு வரும் என்று தெரிந்தும் அதை பற்றி கவலைப்படாமல் அண்ணா பல்கலைக்கழகத்திலே படித்த ஒரு தங்கை துணிந்து போய் காவல் நிலையத்தில் புகார் அளித்து என்னை ஒருவன் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கினான், துன்புறுத்தினான் என்று துணிந்து சொன்ன மகள் தான் இந்த நாட்டிலே உண்மையிலே புரட்சி பெண். 1000 ரூபாய்க்கு கையேந்தி என் தங்கை நின்றாள் என்றால், நிற்கிறாள் என்றால் அவர் புரட்சி பெண் அல்ல, வறட்சி பெண். இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் என் தாயை, என் தங்கையை, என் தம்பியை 1000 ரூபாய்க்கு கையேந்த வைத்த நீ என்ன ஆட்சி இது? மாதம் 1000 ரூபாய் என்றால் ஒரு நாளைக்கு 30 ரூபாய். 30 ரூபாய் கூட சம்பாதித்துக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமையில் என்னை பெற்ற தாயை வைத்த இது ஒரு ஆட்சி, இது ஒரு கொடுமை. இந்த 1000 ரூபாய்க்கு 950 கோடியை நீங்கள் இழக்கிறீர்கள். அந்த பணத்தை எப்படி நீங்கள் எடுக்கிறீர்கள்? எங்கிருந்து வருகிறது? எங்கிருந்து வருகிறது? யாரு கேட்டது இலவச பஸ் பாஸ்? பள்ளி கட்டணம் 5 லட்சம், கல்லூரி கட்டணம் 10 லட்சம் கட்டி இடம் வாங்குகிறோம். Bus pass free. நாங்க கேட்கிறது அந்த கல்வியை தரமாக இலவசமாக கொடு, பஸ்ஸுக்கு நாங்க காசு கொடுத்து போறோம் என்கிறோம். இவ்வளவுதான். இதுதான் மாறுதல், இதுதான் மாறுதல். இதுவரை ஆண்டு 1000 ரூபாய் கொடுத்துக்கிறீர்கள். நீங்கள் எழுதி வையுங்கள் என் உடன் பிறந்தார்களே, என் பேரன்பு மிக்க பெற்றோர்களை எழுதி வையுங்கள். உங்கள் மகனுக்கு சொல்கிறேன், 26 தேர்தலை சந்திக்க வருகிற போது இதே திமுக குடும்ப தலைவிக்கு 2000 ரூபாய், 2500 ரூபாய் தருகிறோம் என்று அறிவிக்குதா இல்லையா என்பதை மட்டும் பாருங்கள்.